அடுத்தபடியாக முகமது யூசுப் அவர்கள் வாங்க, பயான் நிகழ்த்துவார்கள். அருமை, வேகமாக யூசுப் பாய், சின்ன பிள்ளை கொடுக்கணும், முடியாரலாம முடியாங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் சாந்தியும் இருலக தலைவர் சர்தாரே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களை அப்படியே பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், அவுலியாக்கள், நாதாக்கள், ஷுஹதாக்கள், இங்கு அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் நான் துவா செய்து என் சிற்றுரை ஆரம்பம் செய்கிறேன்.
அமைதியாரு, அமைதியாரு, அமைதியாருமா.
நஹ்மதுஹு வ நஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். என்னுடைய தலைப்பு வட்டி. இன்று மக்கள் பெரும்பாலும் ஆடம்பர வாழ்க்கையை விரும்புகின்றனர். இதன் காரணமாக பொருளின் மீதுள்ள ஆசையும் பணத்தின் மீதுள்ள ஆசையும் மேலோங்கிவிட்டது. பொருளின் மீதுள்ள ஆசையினால் தவணை முறை என்ற வட்டிக்கு பெயரை போட்டு பொருளை வாங்குகின்றனர். இந்த வட்டி என்ற நரக படுகொலை எவ்வளவு ஆபத்தானது என்று தெரிந்து கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், வட்டியை வாங்கி உண்ணுபவன், வட்டியை உண்ண செய்பவன், இதற்கு சாட்சி கூறும் இருவரும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபித்தார்கள். மேலும் அவர்கள் இன்னும் குற்றத்தில் சமமானவர்கள் என்றார்கள். ஒரு பொருளின் விலை நூறு ரூபாய் என்றால் அதை தவணை முறையில் வாங்கும்போது அந்த பொருளுக்கு வட்டியை போட்டு தருகின்றனர். இதனால் நாம் தவணை முறையில் வாங்கும்போது வட்டியை கொடுத்து நாம் குற்றத்திற்கு ஆளாகிறோம். அல்லாஹ் தன் வேதத்தில் கூறுகிறான், வட்டியை வாங்கி உண்போர் மறுமை நாளில் ஷைத்தான் தீண்டியவனை போல் பைத்தியமாக எழுவான். வியாபாரம் வட்டியை போன்றது. இதற்கு கூறியதே காரணம். அல்லாஹ் வியாபாரத்தை அனுமதித்து வட்டியை தடை செய்து விட்டான். தமது இறைவனிடமிருந்து அறிவுரை வந்த பிறகு விலகிக் கொள்பவருக்கு முன் சென்றது உரியது.
கீழே உக்காரு. சமீர் கீழே உக்கார்.
மீண்டும் செய்வோர் நரகவாசிகள், அதில் நிரந்தரமாக இருப்பார்கள். அடுத்து தவணை முறை என்ற பெயரில் மக்களை கவர்ந்து அவர்களை நரகத்தின் உறுப்பினர்களாக சில வியாபாரிகள் முனைகின்றனர். இதன் இதற்கு அதிகமாக விலை போபவர்கள் பெண்கள் தான்.
ஆசிஃபா, ஆசிஃபா நேரா உக்கார், நேரா உக்கார், உக்கார்.
பெண்களே உஷார், நீங்கள் நரகத்தின் உறுப்பினர்களாக வேண்டுமா? அடுத்த வரும் பொன்மொழியை சிந்தித்து பாருங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அதிக பொருட்களுடையவன் செல்வந்தன் அல்ல, போதும் என்ற தன்மை உடையவன் தான் செல்வந்தன். இஸ்லாத்தில் இணைந்து போதும் என்ற தன்மையும் கொடுக்கப்பட்டு அல்லாஹ் வழங்கியதை போதுமாக்கி கொண்டால் அவர் வெற்றி அடைந்து விட்டார் என்றார்கள்.
அனஸ் நேரா உக்கார்.
அடுத்து பணம் தேவைப்பட்டவுடன் நகை பொருட்களை அடமானம் வைத்து வட்டியை வாங்குகின்றனர். இதுவும் மாபாதக செயல்தான். இதற்கு காரணம், அடமானம் வைத்தால் அந்த பொருளை திரும்ப பெற்றுவிடலாம், அதை விற்றுவிட்டால் அந்த பொருளை திரும்ப பெற முடியாது என்ற அவநம்பிக்கை. ஆனால் பெரும்பாலும் வாடகை வைக்கும் நகைகள் மூழ்கி போய் இறுதியில் ஏலத்திற்கு வருகிறது. மேலும் திருப்பும் நகையை கூட அதன் மதிப்பை விட கூடுதலாக வட்டி கட்டி தான் திருப்புகின்றனர். உதாரணமாக ஐயாயிரம் ரூபாய் மதிப்புள்ள நகையை மூணாயிரம் ரூபாய்க்கு வாங்குபவர் இறுதியில் வட்டி குட்டி போட்டு ஏழாயிரம் அல்லது ஆறாயிரம் ரூபாய்க்கு திருப்புகின்றனர். இதுவே ஐயாயிரம் ரூபாய்க்கு விற்றிருந்தால் இரண்டாயிரம் ரூபாய் லாபம் என்பது எவருக்கும் தெரிவதில்லை. மேலும் பொருளையும் நகையும் தந்த அல்லாஹ் ஹராமான முறையில் பணம் பெறாமல் ஹலாலான முறையில் பணம் பெற்றால் அதை விட சிறந்தது அல்லாஹ் தருவான் என்ற நம்பிக்கை வைக்க வேண்டும். அதுவே சிறந்த மோமின் என்பதை அடுத்த வரும் வசனம் எடுத்துக்காட்டும். யார் அல்லாஹ்வின் மீது முழு நம்பிக்கை வைக்கிறாரோ அவருக்கு அல்லாஹ்வே போதுமானவன். ஒரு மூமின் என்பவர் நோன்பையும் தொழுகை மட்டும் கடைபிடிப்பவர் அல்ல, அல்லாஹ் தடுத்ததை தடுத்து கொண்டே மறுமை நாளை அஞ்சி வாழ்பவர் ஆவார். இதை போல் நம்மளும் கடைபிடிக்க அல்லாஹ் கிருபை செய்வானாக.
அமைதியார் அமைதியாரே.
ஆமீன் ஆமீன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
கைத்தட்டு கைத்தட்டு கைத்தட்டு, சத்தமாக கைத்தட்டுங்க, சத்தமாக கைத்தட்டுங்க. இன்னைக்கு வட்டின்ற பேர்ல என்னென்னலாம் பண்றோன்றது எல்லாம் அழகா சொல்லி இருக்கிறாங்க. எதுக்கு எடுத்தாலும் வட்டி, கந்து வட்டி, தண்டல், வீடு வீடுக்கா வந்து தண்டல் கொடுத்துட்டு போறாங்க. யார் எவருன்னே தெரியல. எவனோ ஒரு ஹிந்து வீட்டில் வந்து கதவை தட்டி வீட்டில் ஆம்பளை இல்லாத நேரத்தில் வீட்டில் ஆம்பளை இல்லாத நேரத்தில் அவங்ககிட்ட ஐம்பது நூறு ஐம்பது நூறு வாரம் மாசம் தினம் வந்துக்கிட்டு போற ஆம்பளை வீட்டில் என்ன பண்ணுவான்னு தெரியுமா? உங்களுடைய ஃபோன் நம்பர் வாங்குவான் தெரியுமா? உங்களுக்கு மெசேஜ் அனுப்புவான் தெரியுமா? இதுக்கு காரணம் யாரு? வீட்டில் உள்ள ஆம்பளைங்க சரியில்லை. வீட்டில் உள்ள ஆம்பளைங்க இதெல்லாம் செய்யக்கூடாது, இதெல்லாம் பண்ணக்கூடாது இருந்தா தண்டல் கூடுறவன் வீட்டில் வந்து நேசிக்க மாட்டான், நிற்க மாட்டான். அதுக்கப்புறம் வீட்டில் இது இப்படி நடந்துச்சு அப்படி நடந்துச்சுன்னு தப்பான வேற. தயவு செய்து அன்பானவர்களே, வட்டியான எந்த விஷயத்துக்கும் போகாதீங்க, ஹராமான காரியங்களில் செய்யாதீங்க. அல்லாஹ் ரசூல் தடுத்திருக்கிற விஷயத்துல போகாதீங்க. அல்லாஹ் எதை கொடுத்திருக்கிறானோ அதுக்குள்ளேயே வாழ பழகிக்குங்க. அல்ஹம்துலில்லாஹ்.